அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு பெரிய வீடு தான். வாடகை வந்து ஏழாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து நாற்பதாயிரரூவா வரும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து கீ வீடு. இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். இன்னொரு ரூம் இருக்குது, ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் ரெண்டு ரூம் வந்துடும். மெம்பர்ஷிப் ஆனவங்க மட்டும்தான் அந்த வீடை பார்க்க முடியும். ஓனர் நம்பர் டேரெக்டாக மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு வந்துடும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பார்த்து பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் ஆகிற வீடியோ லிங்க் வந்து நான் கீழே லிங்க்கில் தரேன். நீங்கள் போய் பார்த்து வீடை பேசி முடிச்சுக்கோங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. வீடு கீ வீடு. வாடகை வந்து ஏழாயிரரூவா, அட்வான்ஸ் நாற்பதாயிரரூவா. வடக்கு பார்த்த வாசல்.